நாமக்கல் அருகே பிடிபட்ட ஏடிஎம் கொள்ளையர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கேரள மாநிலத்தில் உள்ள ஏடிஎம்களில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்துடன் பெட்டக சரக்குந்தில் தப்ப முயன்ற வடமாநில கொள்ளையர்களை நாமக்கல் மாவட்ட காவல்துறையினர் நேற்று விரட்டி பிடித்தனர். இந்நிகழ்வின் போது காவல்துறையினர் சுட்டதில் கொள்ளையன் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் ஒருவர் காலில் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கேரள மாநிலம் திருச்சூரில் உள்ள மூன்று ஏடிஎம்களில் வடமாநில கொள்ளையர்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். அந்த பணம் மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு மகிழுந்து ஒன்றையும் ராஜஸ்தான் மாநில பதிவெண் கொண்ட பெட்டக சரக்குந்தில் ஏற்றிக்கொண்டு வடமாநிலத்துக்கு தப்ப முயன்றனர். அவர்களை சுற்றி வளைத்து துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த நாமக்கல் மாவட்ட காவல்துறையினர் சிக்கிய கொள்ளையர்களை வெப்படை காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். இந்த விசாரணையில் பல்வேறு தகவல்கள் தெரிய வந்துள்ளன. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி ஏடிஎம்மை மகிழுந்தில் வந்து நோட்டமிட்டுள்ளனர். ஒரு ஏடிஎம்மை கொள்ளையடிக்க வெறும் பதினைந்து நிமிடங்களே எடுத்துக்கொள்வதாகவும் கூகுள் மேப்பை பயன்படுத்தி ஏடிஎம்களை கண்டறிந்து பல நாட்கள் நோட்டமிட்டு பின்பு வெல்டிங் எந்திரங்களை கொண்டு ஏடிஎம் எந்திரங்களை அறுத்து பணத்தை திருடுவதை கொள்ளையர்கள் வழக்கமாக வைத்துள்ளனர் என்பது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாமக்கல் அருகே நேற்று சிக்கிய வடமாநில கொள்ளை கும்பல் பதினைந்து ஏடிஎம்களில் கொள்ளையடித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏடிஎம் கொள்ளையர்கள் இரண்டு பேர் டெல்லியில் இருந்து சென்னைக்கு வானூர்தி மூலம் வந்துள்ளனர். சென்னையிலிருந்து பெட்டக சரக்குந்து மூலம் திருச்சூர் சென்று மகிழுந்தில் தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளனர். அப்போதுதான் நாமக்கல் காவல்துறையினரிடம் சிக்கியுள்ளனர்.